நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். முக்திக்கு வழிகாட்டும் திவ்ய தீப ஒளி. பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் அஸ்தங்கள் பலவிதமாயினும் ஒவ்வொன்றுக்கும் நமக்கு வழிகாட்டி அணைக்கும் கலங்கரை விளக்கு. அபயஹஸ்தம் பயத்தை போக்கி பக்தியை அதிகரித்து சேர்க்கும். பயம்னாலே மக்களை பார்த்தோ வாழ்க்கையை பார்த்தோ நாளைக்கு என்ன வந்துடுமோ ஏது வந்துடுமோ உடம்பு வந்துடுமோ உடம்பே திறந்துடுமோ அப்படின்று தேவையில்லாத பயம். பயம் இறைவன்ட்டு போகணும், பக்தி கலந்து. அப்போ அந்த பயம் இருந்தால் இந்த பயத்தை போக்கி பக்தி இந்த பயத்தை கொடுத்து அவன்கிட்ட அரவணைச்சு நம்மளை காப்பாற்றுவோம். அதுதான் அபயஹஸ்தம். வரதஹஸ்தம் வேண்டிய வரத்தை தந்து தன்னோடு சேர்த்து வைத்து கொள்ளும். வேண்டிய வரம்னா நம்ம கேட்குற ஒரு அஜ்ஞானமான வரம் இல்லை. காரு, பங்களா, வீடு, பாஸ் பண்ணோம், இது பண்ணோம், அது பண்ணல, உனக்கு விதிச்சது கட்டாயம் நடக்கும். உன்னையே நினைக்கணும், உன் புகழையே பாடணும், உன்னையே தேடி வரணும், உனக்கு தொண்டு செய்யணும், உன்னை நினைக்கணும் அப்படின்ற எண்ணத்தின் மூலம் அதை வரமாக கொடுன்றதை பிரார்த்திக்கிறது தான் அதான் வேண்டிய வரம். வேண்டது அவன் கொடுக்க தயாராக இருக்கான். ஆ ஆஹ்வான ஹஸ்தம், என்னிடம் வா, உன்னை நான் ரட்சிக்கிறேன். கிருஷ்ணனின் இன்று இந்த ஹஸ்தம் காண கிடைக்காத அல்லிக்கேணி தெல்லிய நரசிங்கனது போலொரு ஹஸ்தம். என்னிடம் வான்னு யார் கூப்பிடுவா? மனுஷன் கூப்பிடுவான்னா அதுக்கு எதுவோ பின்னாடி நம்மளுக்கு நம்மள்ட்ட எதிர்பார்ப்போடு இருக்கான்றது தான் இப்போ இப்போ இருக்க காலகட்டத்தில். என்னிடம் வா, நான் உன்னை ரட்சிக்கிறேன், காப்பாற்றுகிறேன் அப்படின்னு யார் தைரியமாக கூப்பிடுவா? நம்மளை படைச்சவன் தான் நம்மளை காப்பாற்றணும். அப்போ அந்த பரம்பொருளான திரு அல்லிக்கேணி இருக்கக்கூடிய நரசிங்கன். கடிஹஸ்தம், கையை முட்டிக்கு கீழ் வளைத்து சம்சாரம் என்கிற சமுத்திரத்தில் ஆழம் இருந்தாலும் என் திருவடியை பற்றி உன்னை காட் கரை தேற்றுகிறேன் என்பதை காட்டுகிறது என்று ஸ்ரீ ராஜகோபாலன் காட்டுகிறான். ராஜகோபால சுவாமி இடுப்பு கீழே கையை வச்சுட்டு இடது கையை வச்சுட்டு காமிச்சுட்டு இருக்கான். சம்சார பந்தம் என்பது அவ்வளோதான். என் திருவடியை பற்றிக்கோ, நான் உன்னை காத்து ரட்சிக்கிறேன், உன்னை காப்பாற்றுகிறேன். சம்சார பந்தம் என்று சொல்லக்கூடிய மாயை ஆழ்கடலிலிருந்து உன்னை காப்பாற்றி காத்து ரட்சிக்கிறேன் என்று சொல்கிறான். தானாஸ்தம், நீ என்னை சேர்ந்தவன், உன்னை எனக்கு தந்துவிடு, நான் உன்னை ரட்சிக்கிறேன் என்கிறான். நீ என்னை சேர்ந்தவன் யார் சொல்லுவா? தெய்வம் தான் சொல்லுவான். ஏன்னா அவனோட சொத்தாக தான் நம்ம எங்கள் பூமியில் வந்திருக்கோம். நம்மளுக்கு கடனாக இந்த பிறவியை கொடுத்து வாழ்க்கையை கொடுத்துருக்கான். திருப்பி எங்கே பிறந்தோம், எங்கே அனுப்பப்பட்டவன் திருப்பி அங்கே தான் போய் சேரணும். அதுதான் நீ என்னை சேர்ந்தவன் உரிமையாக சொல்கிறான். உன்னை எனக்கு தந்து விடு, கட்டாயம் தந்து தான் ஆகணும். அதுக்கு மனசா வாச்சா காயம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று வகையால் நாம் செய்யக்கூடிய நாம பலம், அவனை நினைப்பது, அவன் புகழை பாடுவது, அவனுக்காகவே இந்த வாழ்க்கை இந்த சரீரம் என்பதை உணர வேண்டும் என்பதற்காகவே நீ என்னை சேர்ந்தவன் என்பதை உணர்த்தி கொண்டே சொல்லிக்கொண்டே இருக்கிறான் பரம்பொருள். ஞான முத்ரஹஸ்தம், ஞான அறிவை வளர்த்து ஆன்மீக வழி சேர்த்து அருளும். ஞானம் தேவை. மிச்சம் எல்லாம் கல்வியில் படித்தோம், பிஏ படித்தோம், பிகாம் படித்தோம், பிஏ படித்தோம், இன்ஜினியர், அட்வொகேட், டாக்டர் எல்லாம் ஓகே. அதெல்லாம் ஞானமாக இருக்கிறது வழி இல்லை. அது வேண்டாம்னு சொல்ல தேவைதான். அது இருந்தும் ஞான மார்க்கம் போகணுன்னா நாம பலம், அதுக்கு பக்தி, அதுக்கு ஆன்மீகம். அதை புரிஞ்சென்று ஞான மார்க்கத்தை வளர்த்தினேன்னா ஞான அறிவு கலத்து கிடைத்து ஆன்மீக வழி சேர்ந்து நமக்கு அருளுவான் என்று கூறப்படுகிறது. வேணுகான முத்ரஹஸ்தம், வேணுகோபாலனாய் பக்தர்களை குழலிசையில் தன் வசம் இழுத்து ரட்சிக்க. நம்மளை என்ன கிருஷ்ணாவதாரத்தில் கண்ணனுடைய குழல் இசைக்கு மயங்காத பிராணிகளே இல்லை. பசுமாட்டிலேருந்து குயிலேருந்து மயிலேருந்து எல்லாமே. ஏன்னா அனைத்தும் அவனால் படைக்கப்பட்டு அவனால் ரட்சிக்கப்பட்டு அவனால் காப்பாற்றப்படுகிறது. அந்த இசையே போதும். இசையால் மயங்காதவர் யார் உண்டோன்ற மாதிரி அந்த இசையால் அனைவர்களையும் மயக்கி எனக்கு அடிமையாச்சு. அடிமையாக எப்படி பக்திக்கு பரமாத்மாவுக்கு அடிமையாக இருப்பதற்காகவே ஞான வேணுகான முத்ரஹஸ்தம் என்று கூறப்படுகிறது. மன்னாருடைய ராஜகோபால முத்திரை அனைத்து பக்தியிலும் சக்கியம், அனைத்தும் நண்பனாக பாவித்தல், கூப்பிட்டு நண்பனாய் அழைத்து காக்கும் சகோதர பாவம். இது எப்படின்னா, உனக்கு நான் தம்பியாக நினச்சான் தம்பி, அண்ணனாக நினச்சான் அப்பா அண்ணன், அப்பா நினச்சான் அப்பா, சகோதரன் நினச்சா சகோதர பாவம். நண்பனாக வச்சுக்கிறா உனக்கு நண்பனாக இருக்கேன், நீ எப்படி நினைக்கிற அப்படின்னு நான் கூட வரேன்டா. அதனால கிருஷ்ணா சொல்கிறான், கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவாங்க இதில், நீ எப்படி நினைக்கிறாயோ எப்படி பார்க்கிறாயோ அதில் நான் இருப்பேன், அதில் நான் இருந்து உனக்கு வழிகாட்டுவேன் என்பதை கூறுகிறான் பரமாத்மா. அஞ்சலி ஹஸ்தம், ஜீவாத்மாக்குள் பரமாத்மாவை வணங்குவது. இது சத்தியமான வார்த்தை. Every soul is a divine soul என்று சொல்லக்கூடிய ஒரே மதம் நம்முடைய இந்து மதம். ஜீவாத்மாக்குள் பரமாத்மா. அதான் ஒவ்வொரு உள்ளத்திலையும் ஆத்மஸ்வரூபனாக ஆத்மாவில் வாழ்கிறான். உடமே கோவில் முன் உடலை வாச திருமலை கூறியது போல் ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் நான் என்று ஆட்சி செய்கிறேன் என்பதை பரமாத்மா கூறுகிறான். பரமாத்மாவை உன்னுடைய ஜீவாத்மாவில் இருந்து வணங்கு. இவை அனைத்தையும் காட்டி பக்தர்களுக்கு வழிகாட்டி பிறவி தலைகளை நீக்கும் கலங்கரை விளக்கு பரமாத்மா. ஒவ்வொரு அஸ்த முத்திரையிலும் அன்னை அன்பும் தந்தை வழிநடத்தலும் ஆச்சாரியரை போல் அறிவூட்டுவதும் நண்பனின் நட்பையும் பக்தி நிதியையும் பரிபூர்ண சரணாகதி கற்றுத்தரும் கேட்டதை கொடுக்கும் வள்ளலாகவும் பாம்பிற்கு மகிழி போல் இசையிலே மயக்கி ஞான நாதோபாசனையிலே பெருக்கி முக்தி அடைய ஞானத்தையும் அருளும் முத்திரைகள் காட்டி தருகின்றன. நமக்கு பக்தவசலன் எத்தனை தாய் தந்து ரட்சிக்க அழைக்கிறான். கரை சேர்க்க விளக்காக எதையும் தேர்ந்தெடுக்கலாம்.
இதை நாம் புரிந்து கொண்டு இவ்வளோ எளிய முறையில் ஒவ்வொரு முத்திரையில் ஒவ்வொரு ரகசியத்தை வச்சு தான் அவனுடைய சின்முத்திரையின் தாத்பரியம் இருக்குது. இதை நம்ம புரிஞ்சுட்டு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எப்படிலாம் எந்த ரூபத்திலலாம் எந்த விதத்திலலாம் எந்த நேரத்திலலாம் எந்த நொடியிலெல்லாம் இறைவனை நினைக்கணும். இன்றைக்கி ஒரு நொடி போயிடுச்சுனாலே போச்சு, வாழ்க்கையில் இழந்துட்டோம், அது பேர் இழப்பு, திருப்பியும் வராது. ஒவ்வொரு நொடியும் எப்படி கண் இமைக்கிற நேரத்தை கூட கண்ணன் நினைக்கிறோம். கண் இமைக்கிற நேரம் கண்ணன், கண்ணே கண்ணன் எப்படி நினச்சிட்டே இருந்தால் ஒரு நொடியை விட வேகமாக இருக்கும் கண் இமைக்கிறது, அதை விட கம்மியாக இருக்கும் கண் இமைக்கிறது. அந்த நேரம் கூட வீணாக்காம நாமத்தை சொன்னால் தான் இது எல்லாமே நம்மளுக்கு தேடி வருன்றதை பகவான் மூலம் விளக்கி நமக்கு ஒரு கைவிளக்காக இருந்து வாழ்க்கைக்கு துணையாக இருந்து வழிகாட்டக்கூடியவன் பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு க்ஷேத்திரத்துலையும் ஒவ்வொரு விதத்திலிருந்து ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறான். அது எல்லாத்தையும் சிறந்தது சரணாகதி. என்னெல்லாம் கதியன்றி மற்றொன்றிலே நெடுங்காலம் பிழை செய்த நிலை கழிந்தேன் உன் அருளுக்கினிதான் நிலை கொண்டேன் சரணை சரண் என்று துணிவு பூண்டேன். Total surrender. தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கோ, தப்பு இல்லை, யார்கிட்ட சொல்ல போகிற? நான் படைச்சவன்கிட்ட தான். அப்பாட்ட சொன்னால் ஒத்துக்கோ, அவன் அடிப்பாரா இல்லையே? அதை மாதிரி தான் தாயும் அவனே தந்தையும் அவனே, தாயை போல் என் பன்னிருவான் ஒரு தந்தையும் இவனே என்று உணர்வார் என்று ஆழ்வார் கூறியது போல். அப்பா அம்மாட்ட போய் சொல்ல முடியுமா? தாயாக மகாலட்சுமி, தந்தையாக ஸ்ரீமன் நாராயணன். அப்பா நடந்து போச்சு, இனிமேல் நடக்காது புத்தி கொடு. கர்ம வினையால் பாப வினையால் செய்த வினையால் ஊழ்வினையால் நான் செய்த தவறு என்னை மன்னித்து விடு. சில பேர் சொல்லுவா தவறு பண்ணியிருந்தால், நான் பண்ணியிருந்தானாலே பாதி ஒத்துக்காத மாதிரி ஆகுது. பண்ணேன், செய்தேன், உண்மை, நான் தவறு செய்தேன் என்பதை பகிரங்கமாக மனதளவிலாவது யாருக்கும் தெரிஞ்சு கட்சி சொல்லணுன்றதில்லை. மனதளவில் பகவானை பிரார்த்தனை பண்ணுவோம், நான் செய்துட்டேன் தவறுப்பா, என்னை மன்னிச்சுக்கோப்பா, இனிமேல் செய்யாத அளவு புத்தி கொடுத்து உன்னுடைய திருடைய பற்றிற்கு புத்தி புத்தியை கொடுத்து உன்னை சரணாகதி அடையத்து புத்தியை கொடுத்து சரணடைகிறேன். சரணடைந்தாலும் போதும், எந்த மார்க்கம் வேண்டாம். சரணாகதியோடு இது ஒரு சிறந்த மார்க்கம் நம்முடைய இந்து மதத்தில் கிடையாது. இந்து மதத்தில் ஒன்றி தான் இருக்குது, வேறு எந்த இதுலேயும் கிடையாது. சரணடைந்தால் சரணடைந்தோரை காக்கக்கூடியவன், காத்து ரட்சிக்கக்கூடியவன் என்று சொல்லக்கூடிய பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன் தாளினை பணிந்து ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.